Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. New year அன்னைக்கு ஹோம்மேட் கேக் தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். ஓரியோ பிஸ்கெட்ஸ் வச்சு ஒரு 12 பிஸ்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டில் 12 பிஸ்கெட். அதை வந்து எல்லா பிஸ்கெட்டையும் நான் டோட்டலாகவே க்ரீமை பிரிச்செல்லாம் போடல, டோட்டலாக எல்லா பிஸ்கெட்டையும் வந்து நுணுக்கி மிக்ஸி ஜாரில் கையால் புட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தில் வந்து அந்த பிஸ்கெட்டை தூள் பண்ணதை கொட்டிட்டு, ஆல்ரெடி 1/4 லிட்ரு பால் எடுத்திருந்தேன். அந்த 1/4 லிட்ரு பாலை வந்து நல்லா காய வச்சு ஆற விட்டு வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை வந்து இதில் ஊற்றி, சுகரும் தேவையான அளவு நம்ம தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும்தான் போட்டுக்கிட்டேன். ரொம்ப சுகர், ஏன்னா க்ரீமோட நான் பிஸ்கெட்டை போட்டனால 3 ஸ்பூன் மட்டும் சுகர் போட்டுக்கிட்டு இந்த பிளெண்டரை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பால் ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு, ஒரு சின்ன ஈய டின் மாதிரி இருந்தது வீட்டில். ஸோ பட்டர் பேப்பர் என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நெய்யை வந்து எல்லா சைடும் பரவலாக நல்லா தடவி விட்டுட்டு அந்த பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த கேக்கு மிக்சரை வந்து இதில் ஊற்றிட்டு, இந்த பதத்துக்கு இருக்கணும் நமக்கு. ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியான பதத்துக்கும் இருக்கக்கூடாது. அந்த சாலிட் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு வந்து கேக் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து நல்லா வரும். இட்லி பானையில் உள்ளே தண்ணி ஊற்றி, நம்ம ஸ்டாண்டு பாத்திரம் ஏதாவது வைக்கிற ஸ்டாண்டு இருக்குல்ல, குட்டி ஸ்டாண்டு, அதில் மேலே இந்த டின்னை வச்சு இட்லி பானையை மூடுறதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, வீட்டில் வந்து ஒரு இட்லி பானை மூடுற அளவுக்கு ஒரு மூடி இருக்கும், நடுவில் வந்து சின்ன ஹோல் இருக்கும், அதில் வந்து ஆவி போகிற மாதிரி. அந்த இதை வச்சு தான் நான் மூடியிருந்தேன். ஏன்னா இட்லி பானையோட மூடியை போட்டோன்னா அது ஆவி வெளியில் வராமல் தண்ணி வேர்த்து உள்ளே விழும். அதனால் நான் அந்த ஓப்பன் இருக்க மாதிரி ஒரு மூடி இருக்குது, அதை தான் போட்டு ஒரு 20 மினிட்ஸுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு அதை கேக் உள்ளே விட்டு எடுத்தேன். அந்த ஸ்டிக்கில் எதுவுமே படலை அப்படின்னா நமக்கு கரெக்டான பதத்தில் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த கலரும் எல்லா சைடும் வெந்து கரெக்டான இதாக இருந்துச்சு. வெளியில் எடுத்துட்டு கத்தியால் அந்த ஓரங்களை வந்து லைட்டாக ஒரு அப்படியே கிளறி விட்டு டின்னை குப்புற கவுத்து பேக் சைடில் வந்து நல்லா தடவி கொடுத்து 2 தட்டு தட்டிட்டு அந்த டின்னை தூக்குனோன்னா அழகாக கேக் வந்து அந்த ஷேப்புக்கு வந்துடும். அது மேலே டைரி மில்க் ஒரு 2 இது எடுத்துக்கிட்டு நல்லா வந்து டபுள் பாயிலிங்கில் அந்த சுடு தண்ணிக்குள்ளே வந்து இன்னொரு கிண்ணத்தில் டைரி மில்கை போட்டு டபுள் பாயில் பண்ணி அதை சாக்லேட் சிரப் மாதிரி ஆக்கி அது மேலே போட்டு பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் கிரேடில் வச்சு அந்த கேக் மேலே துருவி விட்டு அது மாதிரி தான் நாங்கள் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து விட்டோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது.